கோவையில் திமுக தலைமையில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இந்த ஆர்ப்பாட்டம் குறித்த கூடுதல் விவரங்கள்.
கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு மத்திய அரசு அனுமதி அளிக்கப்படாத நிலையில் இது தொடர்பாக திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் இன்றும் நாளையும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெறும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. அதன்படி இன்று கோவையிலும் நாளை மதுரையிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. கோவையை பொறுத்தவரையிலும் கோவை மாவட்ட செயலாளர்கள், அதே போல கோவையில் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக 20 லட்சத்திற்கும் குறைவாக இருக்கக்கூடிய மக்கள் தொகை இருக்கக்கூடிய நகரங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டங்கள் என்பது அனுமதி கிடைக்காது. அதற்கு மேல் இருக்கக்கூடியவங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு அனுமதி அளிக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்திருந்த நிலையில் கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் திட்டங்கள் என்பது வழிவகை செய்ய வேண்டும் என்பதற்காக திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அதனை கடந்த 2 நாட்களுக்கு முன்பதாக திருப்பி அனுப்ப வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் முதலமைச்சர் தலைமையில் நேற்று நடைபெற்றிருந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. அதன்படி இன்று திமுக மற்றும் கூட்டணி கட்சியின் சார்பாக கோவையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. நாளை மதுரையிலும் இது தொடர்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற இருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.